அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாளைய தினம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி. காலை எழுந்ததும் முதன் முதலில் இதை பாருங்கள். அடுத்த வருட விநாயகர் சதுர்த்திக்குள் உங்கள் வாழ்க்கை மிக பிரம்மாண்டமாக மாறியிருக்கும். முதல் விஷயம், நம்ம சேனலுடைய அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் வியூவர்ஸ்களுக்கு இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை அட்வான்ஸாக தெரிவிச்சுக்கிறேங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை மறக்காம நீங்க சொல்லிடுங்க. அதே போல உங்களுடைய வாழ்த்துக்களையும் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு நீங்க சொல்லுங்க. நாளைய விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஆல்ரெடி சில சிறப்பு பதிவுகளை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்னமும் சில முக்கியமான பதிவுகளை நம்ம அப்லோட் பண்ண போறோம். இதற்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ணியிருந்த அந்த பதிவுகளை பார்க்காதவர்களுக்காக இந்த வீடியோவோட என் கார்டுல மற்றும் ஐ பட்டன்லையும் நான் லிங்க் கொடுக்கறேங்க. தேவைப்படுறவங்க கட்டாயமாக நீங்க செக் பண்ணி பாருங்க. இப்ப நம்ம பார்க்க போகும் பதிவு இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டெக்னிக். சோ யாருமே நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும், எந்த ஒரு ஆன்மீக விசேஷ நாட்களாக இருந்தாலும் சரி, அன்றைய தினம் முறைப்படி பூஜைகள் செய்ய முடியாதவங்க, கோவிலுக்கு போக முடியாதவர்களுக்காக எளிமையான வழிபாட்டு முறைகளை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப சிம்பிளான டெக்னிக். எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே கிடையாதுங்க. விநாயக பெருமானுடைய அருளை பூரணமாக நமக்கு பெற்று தருவது, அனைத்து விதமான செல்வங்களையும் நமக்கு கொடுக்கக்கூடியது, நீங்கள் மனதார ஆசைப்படக்கூடிய விஷயங்களை அப்படியே நடத்தி காட்டக்கூடியது. இன்னும் நிறைய பலன்கள் உண்டு. நாளைய தினம் காலையில் எழுந்ததும் நாம் கண்விழிக்க வேண்டிய அந்த முக்கியமான விஷயம் என்னன்றதை இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். முதல் விஷயம், இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண போறவங்களுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. அதாவது நீங்க குளிச்சுட்டு தான் பார்க்கணும்னு கூட கிடையாதுங்க. ஏன்னா காலையில் நீங்க தூங்கி எழுந்ததும் இதன் மீது கண்விழிப்பது மிகவுமே விசேஷம். இரண்டாவது, பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் தாராளமாக இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். கல்வி, ஞானம், செல்வம்னு அனைத்தையுமே தரக்கூடியது. சரிங்க, நாம் பார்க்க போகும் அந்த விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா விநாயக பெருமானுடைய புனிதமான ஜாதகம். நம்ம சேனல்ல இதற்கு முன்னாடியும் ஒரு முறை விநாயக பெருமானுடைய ஜாதகத்தை பார்த்திருக்கிறோம். பொதுவாகவே சில முக்கியமான தெய்வங்களினுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது நம்முடைய கிரக தோஷங்கள் அனைத்தும் விலகும். சனி பகவானால் பீடிக்கப்படாத இரண்டு தெய்வங்கள் விநாயக பெருமான் மற்றும் ஆஞ்சநேய பெருமான். பொதுவாகவே விநாயகர் ஜாதகத்தை பார்க்கும்போது காரிய தடைகள் நீங்கும், பதினாறு செல்வங்கள் கிடைக்கும், கிரக தோஷங்கள் விலகும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், கடன் தொல்லையை நீக்கும், திருமண தடையை நீக்கக்கூடியது, சொந்த வீடு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது, குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியது. சிம்பிளா சொல்லணும்னா வாழ்க்கையின் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடியது விநாயக பெருமானுடைய ஜாதகம். அதை தாங்க இப்ப நம்ம பார்க்க போறோம். எந்த டைம்ல பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா நாளைய தினம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை அதிகாலை மூன்று மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணிக்குள்ளாக எந்த டைம் நீங்க கண் விழித்தாலும் அப்ப நீங்க பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் ஷிஃப்ட்ல ஒர்க் பண்ணலாம், அவங்க காலையில கொஞ்சம் லேட்டா எழுந்திருப்பாங்க. சோ நைட் ஷிஃப்ட்லாம் போயிட்டு கொஞ்சம் லேட்டா எழுந்திருக்கிறவங்களாக இருந்தாலும் மதியம் பனிரெண்டு மணிக்குள்ளாக இந்த ஜாதகத்தை பார்த்துடுங்க. நீங்க பெட்ல படுத்தாலும் சரி, தரையில படுத்தாலும் சரி, அந்த இடத்திலேயே எழுந்து உட்கார்ந்து இப்ப நம்ம பார்க்க போகும் விநாயக பெருமானின் ஜாதகத்தை பாருங்க. மிகவும் ஸ்ரதையோட இந்த விநாயக பெருமானுடைய ஜாதகத்தை நம்முடைய கையால் எழுதியிருக்கோம். இதையே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு பார்த்துக்கலாம். அல்லது கூகுள்ல நீங்க பார்த்தா கூட விநாயக பெருமானுடைய ஜாதகம் வரும். அதை கூட நீங்க போட்டோ எடுத்து வச்சு, அதாவது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு பார்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். சரிங்க, எப்படி இந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கணும்னா ஃபர்ஸ்ட் ஓம் கம் கணபதையே நமக அப்படின்ற திருநாமத்தை ஒரு முறை படிங்க. பிறகு ஜாதக கட்டத்துடைய நடுப்பகுதியில பார்த்தோம்னா விநாயக பெருமானுடைய ராசி நட்சத்திரம் எழுதியிருக்கும். அஸ்தம் நட்சத்திரம், கன்னிராசி, விருச்சக லக்னம். பிறகு லக்னத்திலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். விநாயக பெருமான் லக்னத்துல கேது பகவான் இருக்காருங்க. கேது ஞானக்காரகன், கேதுவிற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் விநாயக பெருமான். அப்படியே கிளாக் வைஸ்ல நீங்க பாருங்க, மூன்றாம் இடமான வெற்றி ஸ்தானம் விஜயஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருப்பாரு. ஏழாம் இடமான திருமணஸ்தானம் கலத்திரஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருப்பாங்க. ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் குரு பகவான், பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்தில் சூரிய பகவான், பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் சந்திர பகவான், புதன் மற்றும் சுக்கிர பகவான். சோ இப்ப நம்ம பார்த்த முறையில ஐந்து நிமிடங்கள் ரிப்பீட்டடா இந்த ஜாதகத்தை நீங்க பாருங்க. எந்த ஒரு அவசரமும் பதட்டமும் இன்றி பொறுமையா உன்னிப்பாக நீங்க பாருங்க. கவனம் சிதறாமல் இந்த ஜாதகத்தை ஐந்து நிமிடங்கள் நீங்க பொறுமையா பார்த்துக்கிட்டே இருங்க. பிறகு மீண்டும் ஓம் கம் கணபதையே நமக அப்படின்ற திருநாமத்தை நீங்க சொல்லுங்க. வேறு எந்த ஒரு பிரார்த்தனையும் நீங்க தனியாக செய்ய வேண்டாம். இந்த ஜாதகத்தை பார்த்தாலே போதும், விநாயக பெருமானின் அருள் பூரணமாக நமக்கு கிடைக்கும். அவ்வளவுதாங்க. இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவிற்கு எளிமையான வழிபாடு இதுன்னு. நாளைய தினம் காலை எழுந்ததும் விநாயக பெருமானுடைய ஜாதகத்தை இப்ப நம்ம பார்த்ததை போல கரெக்டா நீங்க பாருங்க. வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டம் மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக சில முக்கியமான பணவசியம் மற்றும் நாம் நினைத்ததை நிறைவேற்றி தரக்கூடிய தாந்திரிக பொருட்களை பற்றி பார்க்க போறோம். முதலாவதாக அபாரமான பணவசியத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் தரக்கூடிய தாமரை திரவியம், அரோமா லோட்டஸ் ஆயில். இதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதனுடைய பலன்களை பார்க்கலாம். என்னுடைய சொந்த அனுபவத்துல சொல்றேங்க, நம்ம வீட்டுல நீண்ட நாட்களாக இந்த தாமரை திரவியத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். முதல் விஷயம், அபாரமான பணவசியத்தை தரக்கூடியது, கடன் தொல்லையை நீக்கக்கூடியது, அடகு வைத்த நகைகளை விரைவாக மீட்க முடியும். அடகு நகை மீட்பதுன்னு மட்டும் கிடையாதுங்க, புதிய தங்க நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். வீட்டில் நிரந்தர லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். தாமரை மலர்னாலே மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. இந்த பாட்டில ஜஸ்ட் நீங்க ஓபன் பண்ணாலே போதும், நல்ல தெய்வீகமான நறுமணம் கிடைக்கும். தெய்வீக நறுமணம் இருக்கும் இடத்தில் பணவசியம் தானாக அமையும். வீண் விரயங்கள், அனாவசிய மருத்துவ செலவுகள்னு இவை அனைத்தும் கட்டுப்பட்டு வீட்டில் பணம் நிரந்தரமாக தங்கும். ஒரே ஒரு பாட்டில் நீங்க வாங்கி பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு நீங்க விடவே மாட்டீங்க. அந்த அளவிற்கு ஆற்றலை தரக்கூடியது. இதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தோம்னா, வீட்டில் நீங்க வழக்கமாக ஏற்றக்கூடிய எந்த விளக்காக இருந்தாலும் சரி, அதுல இருக்கக்கூடிய எண்ணெய் அல்லது நெய்யில் மூன்று முதல் ஐந்து சொட்டுகள் இந்த தாமரை திரவியத்தை சேர்த்து நீங்க விளக்கேத்துங்க. தினமும் இதை பயன்படுத்தணும்னு கூட கிடையாதுங்க. வாரத்துல இரண்டு நாட்கள் இதை பயன்படுத்தி நீங்க விளக்கேற்றினாலே போதும், முழுமையான பலன்களை பெற முடியும். இரண்டாவதாக நம்ம பார்ப்பது லாவெண்டர் திரவியம். பொதுவாகவே லாவெண்டர் திரவியத்திற்கு தீய சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. வீடு துடைக்கும் தண்ணீர்ல ஐந்து சொட்டுகள் இந்த லாவெண்டர் திரவியத்தை சேர்த்து வீட்டை நீங்க துடைச்சு பாருங்க. வீட்டிற்கே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், போட்டி பொறாமைகளால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு கெட்ட அதிர்வுகளும் வீட்டை நெருங்கவே முடியாதுங்க. சில வீடுகள்ல பார்த்தோம்னா யாருக்காவது அடிக்கடி காரணமே இல்லாமல் உடம்பு சரியில்லாமல் போய்கிட்டே இருக்கும். மாற்றி மாற்றி குடும்பத்துல நிம்மதி இல்லாத சூழ்நிலை, குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே கலகங்கள், பிரச்சனைகள் இருக்கும். அப்படிப்பட்டவங்களும் இந்த லாவெண்டர் திரவியத்தை வீடு துடைக்கும் தண்ணீர்ல சேர்த்து நீங்க தொடச்சு பாருங்க. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு தெரியும். இப்ப நம்ம பார்த்த பொருட்களுடன் இன்னமும் சில முக்கியமான தாந்திரிக பொருட்கள் இருக்குங்க. இவை அனைத்தையும் வியாபார நோக்கத்திற்காக நம்ம செய்யறது கிடையாதுங்க. தேவைப்படுறவங்களுக்கு ஒரிஜினலான இந்த தாந்திரிக பொருட்கள் கிடைக்கணும், அதன் மூலமாக நல்ல மாற்றங்கள் பெறணும்ன்றதுக்காக தாங்க இந்த முயற்சியை நம்ம எடுத்திருக்கோம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை, பௌர்ணமி மற்றும் சில குறிப்பிட்ட விசேஷ நாட்கள்ல இந்த பொருட்களை வராகியம்மன் கிட்ட வச்சு பூஜை செஞ்சு நம்ம கிளைண்ட்ஸ் கிட்ட கொடுக்கறதுனால இதனுடைய பலன்கள் பல மடங்காக பெருகி நமக்கு கிடைக்குதுங்க. நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற போகுதுங்க. ஆல்ரெடி நிறைய பேர் நீங்க புக் பண்ணியிருக்கீங்க. இந்த தெய்வீக பொருட்கள் வேணும்னு நினைக்கிறவங்க இப்ப நம்ம டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க வாட்ஸ்அப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பினாலே போதும். நம்ம டீம்ல இருக்கிறவங்க உங்களுக்கு தேவையான தகவல்களை கிளியரா கொடுத்துருவாங்க. இந்தியாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் கிடையாதுங்க. வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொரியர் சார்ஜஸ் உண்டு. தேவைப்படுறவங்க நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.